ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET ஸோ TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் TET சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவல்கள். ஸோ மற்ற மாநிலங்களில் என்னென்ன விதிமுறைகள் பின்பற்றப்படுமோ அதை தமிழ்நாட்டிலும் பின்பற்றலாமா அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் போயிட்டுருக்கு. அதற்கு பள்ளி கல்வித்துறை சார்பாக நடந்த ஒரு கருத்தமைப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளின் தொகுப்புகளை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TET தொடர்பான ஆசிரியர் இயக்க பிரதிநிதிகளின் கருத்தை கேட்ட பின்பு இறுதியாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேசிய ஆடியோ. TET தொடர்பான ஆசிரியர் இயக்க பிரதிநிதிகளின் கருத்தை கேட்ட பின்பு இறுதியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ TET இயக்க பிரதிநிதிகளோட இவர் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து ஆலோசித்தாரு. ஸோ மற்ற மாநிலங்களில் என்னென்ன விதிமுறைகள் பின்பற்றப்படும் அப்படின்றத கலந்தாலோசிக்கப்பட்டதுங்க. ஸோ மற்ற மாநிலங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50% வந்து பார்த்தீங்கன்னா TETல பாஸ் பண்ணாலே போதும். 150 மார்க்குக்கு 50 அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 75 மார்க் எடுத்தாலே நீங்கள் TETல பாஸ். அதே மாதிரி மற்ற மற்ற கம்யூனிட்டிக்கு எல்லாத்துக்குமே லீஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா 60 மதிப்பெண்கள் வரைக்கும் எஸ்டிக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்டியோடைய பின்பற்றல் மற்றும் தமிழ்நாட்டுக்கு ஏற்கப்பட்டிருக்கு. கோர்ட்டில் கேஸ் வந்துட்டு 60 மார்க் எடுத்தால் போதும் எஸ்டியில், அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த TETல வாழ்நாள் முழுவதும் செல்லுபடி ஆகக்கூடிய சர்டிஃபிகேட்டை எஸ்டிக்கு மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதை மேற்கோள் காட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 75 மார்க் எடுத்தால் எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசி, எம்பிசி மற்ற கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மதிப்பெண் முறையிட கொண்டு வாங்க. ஸோ 82 மார்க்குன்றதை குறையுங்க. ஸோ கண்டிப்பாக இதை குறைச்சா மட்டும்தான் பாஸ் விகிதம் அதிகரிக்கும். அதுவும் இல்லாமல் ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 4.80 லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ரிசல்ட்டுக்காக. ஸோ TETோடைய ரிசல்ட் வெளியிடுறதுக்கு முன்னாடியே இந்த பாஸ் மதிப்பெண்களை ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அமைச்சரும் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் இதுக்கு ஒரு முக்கியமான முடிவுகளை கொடுக்க இருக்கிறதாக தகவல் சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் தேர்தல் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு நல்ல செய்தி விரைவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கொடுக்க போறாரு. அதை கேட்கறதுக்கு நீங்களும் தயாராகி கொள்ளுங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறையில் நடக்கின்ற ஒரு முக்கியமான அலசல்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து இந்த சிறப்பு TET ஏன் சார் கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்குறீங்க. சிறப்பு TET ஏன் கேன்சல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 2025 இப்போ நடந்து முடிஞ்ச அந்த நவம்பர் 15, 16 நடந்து முடிஞ்ச TETோடைய ரிசல்ட்டே இன்னும் வெளியாகலை. எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு டெட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணீங்க? முதல்ல ரிசல்ட்டை வெளியிடுங்க, அதுக்கப்புறம் வந்து சிறப்பு TET இல்லை எத்தனை TET வேணாலும் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2025உடைய டெட்டோடைய OMR corrections எல்லாமே போயிட்டுருக்கு. 90% பணிகள் முடிவடைந்து விட்டது. டிசம்பர் 10 தேதிக்கு முன்னாடியே ரிசல்ட் எல்லாமே டெட்டுடைய ரிசல்ட்ஸ் அனைத்துமே வெளியாகும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புமாக இருக்குது மக்களே. ஸோ கண்டிப்பாக TET pass பண்ண நிறைய பேர் இந்த டைம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ அது மட்டுமே கிடையாது, 75 மார்க் எடுத்தால் TET pass பண்ணலாம் அப்படின்ற ஒரு விகிதங்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. மற்ற மாநிலங்களை பின்பற்றி இதுவும் கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை தொடர்பான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.